தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான மருத்துவம் தான் ஆண்களுக்கு நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கும் ஆண்மை சக்தியை அதிகரிப்பதற்கும் விரைப்புத்தன்மையை அதிகரிப்பதற்கும் இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து வேப்பிலை எடுத்துருக்கிறோம், இதையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சுக்காங்க. மேலும் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுடைய மொபைலில் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பிலை சேர்க்கறதுனால ரொம்ப கசப்பாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா கசப்பின் தன்மையெல்லாம் தெரியாது. ஆனால் சாப்பிடுங்க, ஒரு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு சாப்பிடுங்க போதும். உங்களுடைய நாடி நரம்புகள் எல்லாமே நல்லா பலமாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நுண் கிருமிகளுமே அழிக்கப்படுங்க. மேலும் மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையாக நூறு பர்சன்ட் தீர்க்கக்கூடியது. மேலும் ஆண்கள் டெய்லியும் சாப்பிட சாப்பிட ஆண்மை சக்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. தாம்பத்தியத்தில் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக தரும். இந்த கண்டிப்பாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. சாப்பிட சாப்பிட உங்களுடைய உடல் நல்ல காயகல்பமான உடலாக மாறும்.